இப்போது இந்த மாதிரி ஆசைகள் இருக்குது ஒரு மனுஷனுக்கு, பிறவியே வேணாம்ப்பா இதோட போதும்பா அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுக்கு என்ன வழி?
ம்
இப்போ நம்ம ஐயா என்ன பண்ணிக்கிறாரு, அவர் ஒரு விஷயத்தை அடைஞ்சிட்டாரு, ஒரு ஞானத்தை அடைஞ்சிட்டாரு.
ம் ம்
அந்த ஞானத்தை தான் மட்டும் அடைஞ்சா போதாது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் என்னை போல தான் வேதனைப்பட்டுன்னு இருப்பான்.
ம்
அப்போ என்னை போல அவனும் தேடின்னு இருப்பான். அப்போ யாரெல்லாம் தேடுறாங்களோ அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் வேணும், அதுக்கு ஒரு வழிமுறை வேணுன்றது தான் இவ்வளோ பெரிய ஆசிரமம் கட்டி வச்சாங்க.
ம்
ஆசிரமம் கட்டி வச்சு எதுக்காக இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன கற்றுக் கொடுக்க போகுது அப்படின்னா, இங்கே செல்வமும் சேர்க்க முடியாது, சுகமும் கிடைக்காது. அப்போ என்ன கிடைக்குன்னா பிறவியை அழிக்கக்கூடிய ஒரு கலையை இங்கே கற்றுக் கொடுக்குறோம். அந்த முறைப்படி அவங்க நின்று அதை கற்றுக்கின்னு அதை நான் பயணம் அடைஞ்சாங்கன்னா அவங்க மனம்ன்றது எப்பவுமே சமமாக இருக்கும். சந்தோஷம் வரும்போதே துள்ளி குதிக்க மாட்டாங்க, துக்கம் வரும்போதே ஊந்து பரல மாட்டாங்க.
ம் சொல்ல மாட்டேன்.
ஒரு நிதானத்தோடு இருக்கும். அந்த பக்குவத்தை முதல்ல நம்ம பண்ணக்கூடிய பாடம் முதல்ல ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம அவங்க கற்றுக்கணும் முறைப்படி அவங்க செய்ய செய்ய ஐயாவோட கலையை அவங்க செய்ய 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 என்ன ஆகும்னா, ஐயா எந்த நிலையை அடைஞ்சாரோ அதை அடையக்கூடிய பக்குவமும் அவங்களுக்கு அடையும், அவங்களுக்கு கிடைக்கும். எப்போ ஐயாவே கதின்னு இருந்தால் மட்டும்தான். ஏதோ பாடம் ரெண்டு பாடம் வாங்கணும், நாலு பாடம் வாங்கணும், உடனே வேறு ரூட்டில் போகலான்னா அதனால் எந்த பலனும் கிடையாது. ஏன்னா இந்த கலையை கற்றுக்கணவங்களுக்கு கடைசி நாள் வரைக்கும், எது எந்த கடைசி நாள், அந்த சமாதி நிலையை எட்டி பிடிக்கிற நாள் வரைக்கும் இந்த குருவோட துணை அவங்களுக்கு வேணும், இந்த ஆசிரமத்தோட வழிகாட்டுதல் அங்கே வேணும். கடைசி நேரம் வரைக்கும் இந்த மூச்சை எங்கே போய் நிறுத்தணும்? ஐயா சொன்னார் இல்லையா, என் மூச்சை எங்கே நிறுத்தணும், கடைசி நாள் வரும்போது எங்கே நிறுத்தணும் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னாரு பாரு.
ம் ம்
அப்போ தெரியாத அவருக்கு தெரியும், தெரியாத மனுஷனு கடைசி நாள் வரைக்கும் அவர் கூட நின்று வழிகாட்டுவார்.
ம் வழிகாட்டுவார்.
அப்போ கடைசி பாடம் வாங்கினவங்க கடைசி நாள் வரைக்கும் இந்த ஆசிரமத்துக்கும் அவங்களுக்கான உறவு கட்டே ஆகாது.
ம்
ஏன், எதுக்காக இங்கே வந்துக்கிறாங்க? கடை ஏன் அப்பா நான் ஞானத்தை அடையணும், ஞானத்தை அடைஞ்சாதான் எனக்கு பிறவி இல்லைன்னு தெரிஞ்சுதானே வந்தாங்க.
ம்
அப்போ அந்த ஞானத்தை அடையணுன்றதுக்காக கடைசி நாள் வரைக்கும் இந்த ஆசிரமமும் ஐயாவும் கூடயே இருப்பாங்க கடைசி நாள் வரைக்கும்.
ம்
அதுக்கு தான் நம்ம சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரோம். நம்ம ஆசிரமத்தில் மௌனம் பாடம்லாம் வாங்கி ஒரு நல்ல நிலையில் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்களுக்கு நம்ம ஆசிரம சார்பாக சில விஷயங்களை கண்டிப்பாக பண்ணியே தீர்வோம்.
ம்
ஏன் அவங்க வந்து நல்ல பக்குவத்தோடு இருக்கும்போது இன்னைக்கு இல்லை, அடுத்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அந்த உச்சத்தை அடையும் போது அவங்களுக்கு ஆசிரமம் கூட இருந்து அவங்கள கட்டி காப்பாற்றும். நாலு பேரை மாதிரி அவங்கள தனியாக விட்டுற மாட்டோம்.
ம்
இன்னைக்கு ஐயாவுக்கு எப்படி சமாதியெல்லாம் கட்டி வச்சுக்கிறோமோ நாளைக்கு அவங்களுக்கும் அந்த நிலையை எட்டும் போது அந்த சமாதியை கட்டுவோம்.
ம் சமாதி கட்டுறது கொஞ்சம் இதுங்க. சமாதி எங்கே ஐயா கட்டுவீங்க? இங்கே ஐயா இப்போ போலியோகத்துலேயே ஆசிரமத்துலேயே கட்டுவீங்களா?
ஓ, நம்ம ஆசிரம சார்பாக தான், நம்ம ஆசிரமத்து இடத்துக்குள்ளே தான் அது இருக்கும்.
ஓ ஓ.
அவங்களுக்கு தனியாக எங்கேயோ இருக்காது. ஐயாவோட பாதத்திலே தான் அவங்களோட ஜி ச ஆமாம் சரணாகதி அடையும்.
சரணாகதி.
ஏன்னா அந்த கலை ஐயாவோட கலை தானே அவங்க கற்றுக்கினாங்க.
ஆமாம்.
அப்போ அந்த முடிவான ஒரு நிலையை அவங்க எட்டி பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க வரக்கூடிய இடம் வேற எங்கேயும் போகக்கூடாது.
ம்
நம்ம ஐயாவோட அந்த எல்லைக்குள்ளே தான் அவங்க இருப்பாங்க.
ஓ
அதுக்கான சில வேலைகளும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அந்த உயர்ந்த நோக்கத்தை சில பேர் அடைஞ்சுன்னு இருக்கிறாங்க.
ம்
ஐயாவே கத்தின்னா அதை அடைஞ்சவங்களும் இருக்கிறாங்க. அப்போது இந்த நிலையை எட்டி பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் மறுபிறவி இல்லை இல்லை.
இல்லை.
அதை எட்டி பிடிக்கக்கூடிய நிலைக்கு நிறைய பேர் நம்ம பாடத்தின் வாங்கி அந்த நிலைக்கு வந்திருக்காங்க. இன்னும் நம்ம ஆசிரமத்தில் இருக்கிறாங்க. அது கூடிய சீக்கிரம் அந்த ஐயா எப்படி சமாதி அடைஞ்சாரோ அந்த மாதிரி சமாதி அடையக்கூடிய பக்குவமும் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த நாள் வரும்போது மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.
சின்ன டவுட்டியா, இப்போ மௌனம் வாங்கி ஆறு ஏழு எட்டு இந்த பாடம் வாங்கி ஒரு நிலையை அடைஞ்சவங்க இப்போ நீங்கள் சமாதி நிலையை வைக்கலான்னு சொல்கிறீங்க, நீ ஐயா கூப்பிட்டு போவார்.
ம் ஆமாம் ஆமாம்
இப்போ நான் நாலு வாங்கியிருக்கேன். நான் நாலுலே என்னோட என்ன என்னோட உடல்ல இருந்து என்னோட உ- ஆன்மா பிரிஞ்சிருச்சு, எப்படியோ ஒரு விதமாக பிரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அதை எப்படிங்க பண்ணுவீங்க நீங்கள்?
அது வராது சாமி, அது வராது.
வராது. ஆ
ஏன்னா இந்த ஜீவனை முக்தி நிலை கொண்டு போகிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது.
இடம் இருக்கு,
அதை எட்டி பிடிக்கிறது இந்த நாலு பாடம் அஞ்சு பாடம் வாங்கினதுனால முடியாது முடியாது.
முடியாது. ஆ முடியாது.
அதுக்குன்னு பாடங்கள் இருக்குது.
இருக்கு.
அதாவது இந்த மௌன பாடம்லாம் தாண்டி வாங்குறாங்க பாருங்க, அவங்களால தான் அந்த நிலையை எட்டி பிடிக்க முடியும்.
ம்
அது வரைக்கும் அவங்க கீழே தாங்கிறாங்க.
ம்
புரியுதுங்களா? அப்போது அந்த வாசி மாதிரி பயிற்சிகளை வாங்கி அந்த பாடங்கள் மேல்நிலையில் போய் தான் ஜீவனை மேல்நிலையில் சேர்க்கும் போது தான் அந்த முக்தி நிலையை அவங்க அடைய முடியும். இந்த நாலு பாடம் அஞ்சு பாடம் ஆறு பாடம் வாங்கினாலும் அது முடியாது.
ம் இப்போ ஆறு பாடம் ஆறு ஏழு வாங்கிட்டேன். வாங்கிட்டு சில விஷயங்கள்லாம் சொல்லி உங்கள் மை அது அந்த அவங்களோட அனுபவத்தெல்லாம் சொல்லி இவங்க இந்த நிலைக்கு போயிட்டாங்க. அப்போ ஆள் தோற்றத்தை வச்சு கண்டுபிடிப்பீங்களா, இல்லை அவங்க அஹ், நடைமுறை, அந்த ஆள் தோற்றமும் நடைமுறையும் அவங்களோட ஃபே- மூஞ்சில பார்த்து கண்டுபிடிப்பீங்களா ஐயா?
இது மூஞ்சியம் கண்டுபிடிப்பது ஆளை பார்த்தோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ரெண்டு பாடம் வாங்கினாலே பிரம்மஸ்ரீ போட்டுக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ உபதேசம் கொடுக்குற நாம பிரம்மஸ்ரீ போடல. ஆனால் ரெண்டு பாடம் மூணு பாடம் வாங்கினவங்களே பிரம்மஸ்ரீ போட்டுக்கிறாங்க.
ம் ம் ம்
தாடியெல்லாம் வச்சுக்கின்னு நம்மளோட பெரிய பெரிய தாடியெல்லாம் வச்சுன்னுக்குறாங்க. அப்போ இது தோற்றத்தை வச்சு இவங்களை அடையாளப்படுத்த முடியுமானா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
ஆமாம். ஆ அதான் கேட்டேன்.
தோற்றம் இதுக்கு ஒரு பொறுப்பே பொருட்டே இல்லை சாமி.
ம்
அவங்க பாடம் வாங்கினவங்க சாமி எனக்கு இந்த நிலையில் இருக்குது அப்படின்னும் போது நாம் ஒரு சிலரை இன்ன வரைக்கும் வழிகாட்டினுக்கிறோம்.
ம் ம் ம்
இங்கே எப்படி இருக்கணும், இந்த நிலை வரும்போது நீ என்ன பண்ணணுன்றத இன்ன தேதி வரைக்கும் நம்ம வழிகாட்டிக்கினே தான் இருக்கிறோம்.
ம்
அப்போ அவங்களும் நமக்கு தெரியும்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு நமக்கு தொடர்பு கட்டாக ஆகாது.
ம் ம்
புரியுதுங்களா? அப்போ அவங்களுக்கு தான் அது சாத்தியமே தவிர இந்த பாடங்கள் வாங்கினதுனால சாத்தியம் இல்லை. ஒரு குடோனில் எல்லா பொருளும் ஒரு குடோனில் இருக்குது சாமி.
ஆமாம் இருக்கும்.
அதனால் யாராவது சமைச்சு சாப்பிடுவாங்களா?
இல்லையே.
சாப்பிட முடியாது. ஆனால் வீட்டில் நாலு பொருள் இருந்தாலும் சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
அப்போது சமைச்சு சாப்பிட்றவங்க முகம் எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
வாங்கி வாங்கி குடோனில் வச்சுக்கிற குடோன் எப்படி இருக்கும்? குப்பை மாதிரி தான் இருக்கும்.
ரொம்ப தான் இருக்கும்.
ம் ம் ம்.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அப்போ வாங்குனதுனால இங்கே பெருமையே கிடையாது. இவ்வளோ பாடம் வாங்கிட்டேன் அவ்வளோ பாடம் வாங்கிட்டேன்னு எந்த பெருமையும் கிடையாது.
ம்.
அதை சமைச்சு எவ்வளோ பக்குவத்தோடு அவங்க சாப்பிட்டு அவங்க எப்படி இருக்கிறாங்கிறத பொறுத்து தான் நமக்கு இருக்கும். அப்போ சமைச்சு சாப்பிட்றவங்க நம்ம தொடர்புலேயே இருப்பாங்க. சமையல் எனக்கு இப்படி நடக்குது சொல்லினே இருப்பாங்க.
சுவையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ம்.
நமக்கு அவங்களுக்கான உறவு அந்த எல்லை வரைக்கும் கட்டே ஆகாது,
அதாங்கய்யா, இப்போ நீங்கள் சொன்ன இன்னும் வரத்தாரியா, இப்போ இந்த இந்த குடோனு இந்த சமைச்சு சாப்பிடணும்னு சொன்னீங்களே, இந்த பாடத்தில் இந்த நிலை அடைஞ்சவங்களுக்கு அடுத்து ஆசையும் அஹ், பேராசையும் வரவுமா வராதையா?
வரவே வராது. அதை தான் சுந்தர கதையை சொன்னேன்.
ஆ ஓ சுந்தர.
திருமூலர் என்ன சொன்னார்?
ஆ.
அருமையின் அருமையின் ஆசை அருமையின்.
ஆசை அறியும் ஈசனிடம் இருப்பினும்.
யார் கூட இருக்கும்போது? ஈசனோடு இருப்பினும். ஈசனோடு இருக்கும்போது ஆசை வந்ததுனால தானே பிறவி வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அவருக்கே அந்த நிலைமைனா நம்மள மாதிரி சாதாரண மனுஷன் எதையா நாலு குட்டிக்காரன் ஆச்சோன்னா நான் இந்த வா வானத்தே வில்லா வளைச்சிருவேன்னு சொல்லக்கூடியவனுக்கு அந்த தகுதி கிடையாது.
ஆ. ஆ. ஆமாம். கிடையாது.
இது என்னது? ஆசை, பேராசை.
ஆ.
ஆசையை விட்டவனுக்கு தான் அந்த நிலை அடையுமே தவிர பேராசை இருக்கிறவனுக்கு அது வரவே வராது.
வராது.
ஏன்னா அவனோட வார்த்தை வாயிலிருந்து வர்றது சத்தியம் இல்லை, அசத்தியம் தான் வரும்.
சத்தியம் இல்லை.
புரியுதுங்களா? அப்போ மேல்நிலையை அடையறதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். அதை அடையிறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். சாவர நாளுக்குள்ளே அதை எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒன்றுக்காக தான் போராடணுமே தவிர பேராசை நமக்கு மரணத்தை கொண்டு வரும் சாமி.
அதான் எங்கே இருந்தாலும் ஒரே இடத்துல இரு
இந்த ஆ அப்போ இந்த கலை மரணத்தை கொண்டு வரவே கூடாது.
கூடாது.
அந்த முடிவுல தான் அவன் இவ்வளோ நாள் என்ன பாடுபட்டான்றது முடிவு காட்டி கொடுத்துரும். நான் இங்கே எவ்வளோ வேஷம் போட்டாலும் அந்த முடிவு சொல்லிடும், இவன் எப்படி வாழ்ந்தான். உலகம் எதை பார்க்கும்? நீ வாழ்ந்ததெல்லாம் மறந்துடும், உன் முடிவை வச்சு கணக்கு பண்ணிடும்.
மரணம் தருவாயில்.
மரண தருவாயில உன் கோலம் எந்த கோலத்துல இருந்த அப்படின்றது. புரியுதுங்களா? அப்போ இந்த வேஷம்லாம் அங்கே கலைஞ்சிருமே.
ஆமாம்.
அப்போ அன்னைக்கு நான் பதில் சொல்லணுமே. அந்த கவலை இருந்தால் இங்கே நான் போய் பேச மாட்டேன், ஆசையில் ஆட மாட்டேன், எல்லாம் தெரிஞ்ச பாவனைக்கு நான் போக மாட்டேன்.
போய் ஆமாம்.
புரியுதுங்களா? அப்போ இது பக்குவம் வரணும்னாவே நல்லா பாடம் பண்ணா இந்த பக்குவம் வந்துடும்.
வந்துடும்.
நான் குருவுக்கு கீழே செருப்பாக தான் இருப்பேன்னு அவன் தெரிஞ்சுப்பான்.
தெரிஞ்சு
குருவை மிஞ்சி போகிறதுக்கு தகுதி இல்லைன்னு அவனுக்கு தெரியும்.
தெரிஞ்சு
யாருக்கு? பாடம் பண்ணவனுக்கு, கரெக்டாக நிற்கிறவனுக்கு, உண்மை புரிஞ்சு ஞானத்தை உணர்ந்தவனுக்கு எப்பயுமே நான் குருவோட கால் தூசியாக தான் இருப்பேன் அப்படின்னு தெரிஞ்சுப்பான்.
பண்ணவனுக்கு
தலைக்கு மேலே ஆடவே மாட்டான். அப்போ ஆடுறவன் யாரு? அந்த குடோனில் இருக்கிற மாதிரி.
ஒன்றும் ஆமாம், குடோனில் இருக்க மாட்டேன்.
குடோனில் இருக்கிற வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டான்.
ஆ.
அதை ஒரு நாளும் அவன் சுவைச்சே இருக்க மாட்டான்.
சாப்பிட்டே இருக்க மாட்டேன்.
ஆனால் பேசுகிற பேச்சை பார்த்தோன்னு வச்சுக்கேன், பெரிய பேச்சு பேசி நிற்பான். புரியுதுங்களா? அவனுக்கு பிறவி பிறவி பிறவியாக கிடையாது. ஏன்னா குரு துரோகம் பண்ணவனுக்கு எந்த பிறவிலையும் முக்தியே கிடையாது.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
பூம்புகாரில் பட்டினத்தார் பிறக்கிறாரு.
ம்.
பத்ரகிரியாரு எங்கே இருக்கிறாரு? வடநாட்டில் இருக்கிறாரு. எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்காரு.
ம்.
அங்கே இருக்கிறவரை இங்கேருந்து போய் ஏன் காப்பாற்றணும்?
ஆமாம், அதுக்கு சொல்லியிருக்கீங்க.
ஏன் ஊரில் சிறி சீடனே கிடைக்கலையா அவருக்கு?
ஆ.
ஒரு குருவானவர் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் வந்து காப்பாற்றி ஆகணும் சீடனை, நல்ல சீடனை.
கடமை. ஓ, குருவுக்கு ஒரு கடமை
கடமை அவனை கரை சேர்த்து தான் போகணும்.
போகணும்.
அது யாரோட வாழ்க்கையில தெரியுதுன்னா பட்டினத்தாரும் பத்திரகிரியோட வாழ்க்கையில அது தெரியுது.
ஓ,
பூமுகாரில் பிறந்தவர் இதை ஒரு வேலையா வச்சுக்கின்னு அவ்வளோ தூரம் போறாரு.
அப்போ நல்ல சீடனுக்கு தேடி போறாரு.
குருவானவர் தேடி போறாரு தேடி போறாரு.
ம்,
ஒரு பிறவியில் அவன் முடிக்கலனா கூட அவனுக்காகவே பிறவி எடுக்கிறாரு.
தேடி எடுக்கிறாரு.
அப்ப இந்த பிறவியில நீ ஒரு கையால நீ உபதேசம் வாங்கிட்ட, இவரோட பாடம் வாங்கிட்டேன்னா நீ எத்தனை ஜென்மத்தால நீ இங்கே தான் வருவ.
வருவேன்.
இவர் தான் உனக்கு குரு.
ஓ
இந்த பிறவியோட முடிஞ்சு போறதுல குரு சிஷ்ய உறவு பிறவி பிறவியா தொடரும்.
ஓ, தொடரும்.
அதை தான் அவர் பட்டினத்தார் அங்கே செஞ்சு காட்டுவார். இங்கேருந்து பூமுகாரில் போய் ஏன் இப்படியே நேரம் திருவொற்றியூர் போயிடலாமே,
ஆ ஆ
எதுக்கு இவ்வளோ கிலோமீட்டர் போய் ஒரு ராஜாக்காரனை ராஜாவை பிச்சைக்காரனாக்கி எது கூட்டம் வரணும்?
ம்,
அவனை முக்தி அடைய வைக்க வேண்டியதுக்காக தான் அவர் பிறவி எடுத்தது.
அடுத்தது
தான் முக்திக்காக பிறவி எடுக்கல.
ஆ
அதனால தான் குருவுக்கு முன்னாடி சீடம் போயினது. புரியுதா? இவ்வளோ விஷயங்கள் இருக்குது சாமி சூட்சம் அதில். அப்போ ஒரு சிஷ்யனானவன் என்ன பண்ணுறான்னா சாவுற நாள் வரைக்கும் இவர் தான் குருன்னா அவர் தான் குரு, அவருக்கு முன்னாடி நான் ஒரு தூசா இருக்கிறேன் அப்படின்னு யார் மனசு தோணுதோ அவன் தான் சாமி உண்மையான சீடன்.
சூட்சமும் நிறையா இருக்கு.
வானத்துக்கு பூமிக்காக குதிக்கக்கூடியவன் யாருமே சீடனே கிடையாது. ஒரு சொல்லு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அந்த சத்தியம் அது. அந்த சத்தியத்துல யார் நிற்கிறானோ அந்த சத்தியம் அவனை காப்பாற்றும்.
காப்பாற்ற.
இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டானா அந்த சத்தியம் அவனை காப்பாத்தாது.
ம்
எதுவும் அவனை கா தெய்வமே தள்ளி நின்று தான் வேடிக்கை பார்க்கும்.
ம் ம்
புரியுதுங்களா? இதுதான் சாமி இங்கே நடக்கிற விஷயங்கள் இதுதான்.
சரிங்க. ஆத்மா.
ஆத்மானோ சாமி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.